ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபையும் சமாதானமும் இரக்கமும் உங்கள் மேல் பெருகுவதாக. நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் இங்கிலாந்தில் பெரிய கிரிக்கெட் பிளேயர் சிடி ஸ்டட், அவர் எப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டார் என்றால், அவருடைய சகோதரன் மரணப்படுக்கையில் இருந்தபோது நித்தியத்தை குறித்து அவருக்கு எண்ணம் உண்டாகி இயேசுவை ஏற்றுக்கொண்டார். தகப்பன் கோடிக்கு அதிபதி, பெரிய ஐஸ்வர்ய சம்பந்தர். இப்பொழுது அவருடைய தகப்பன் மரணத்துக்கு பிற்பாடு எழுதி வைத்த உயிலெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. நித்தியத்தை குறித்த எண்ணம் அவருக்கு வந்தபோது யோசிக்க ஆரம்பித்தார். டி எல் மூடி ஊழியத்துக்கு என்று கொடுக்க ஆரம்பித்தார். வேதாகம கல்லூரி கொடுத்தார். ஜார்ஜ் முல்லர் ஐயாவுடைய அநாத சாலைக்கு பணத்தை கொடுத்தார். சால்வேஷன் ஆர்மி ஊழியங்களுக்கு பணத்தை கொடுத்தார். கொஞ்சம் தனக்கு இருந்த பணத்தை தன் திருமணம் பண்ண போகிற மனைவிக்கு எழுதி வைத்திருந்தார். திருமணம் பண்ணி முடித்த உடனே அந்த தொகையும் இன்னும் நிறைய ஊழியங்களுக்கு கொடுத்து விட்டார். ஆண்டவர் விட்டாரா? விடலை. ஒரு பெரிய ஊழியராய் மாற்றி அவர் தேவையெல்லாம் சந்தித்தார். கடைசி வரையிலும் அவர் கஷ்டப்பட்டதே இல்லை. ஹல்லேலூயா. ஆதியாகமத்தில் அந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, வாசிக்க கேட்கலாம்.
நான் உன்னோடு இருந்து
நான் உன்னோடு இருந்து,
நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து
ஆண்டவர் சொல்றாரு, நான் போகிற இடமெல்லாம் உன்னை காத்து
இந்த தேசத்துக்கு உன்னை திரும்ப வர பண்ணுவேன்.
இந்த தேசத்துக்கு நான் உன்னை திரும்ப வர பண்ணுவேன்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும்
நான் உனக்கு சொன்னதை செய்கிற வரையிலும் நான் கைவிடவில்லை என்றார்.
கைவிடவில்லை என்றார்.
ஆதியாகமம் இருபத்தெட்டு பதினைந்தில் வாசிக்கிறோம். அந்நிய தேசத்தில் பணிபுரிகிறீங்களா? வெளி மாநிலங்கள் இருக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க, ஆண்டவர் கூட இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. சிடி ஸ்டட் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேசுறோம். அவரை குறித்து சரித்திர புஸ்தகங்களை வாசித்திருக்கிறேன். பேர் புகழோடு வாழ்ந்தவர். ஹல்லேலூயா. தாராள மனதோடு கொடுக்க ஆரம்பித்தார். கடைசி வரைக்கும் அவர் கைவிடவே இல்லை. யோசுவாவின் காலங்கள் ஆரம்பம், மோசேயின் காலங்கள் முடிகிறது. ஒன்றாம் அதிகாரத்தில் கர்த்தர் பேசினார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த கிரேட் கமிஷன் வாங்க, மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆண்டவர் சொல்றாரு, ஹல்லேலூயா, ஆமென். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். கர்த்தர் கூட இருக்கிறார். உங்க வாழ்க்கை நல்ல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையா இருக்கட்டும், மற்றவங்களுக்கு பிரயோஜனமான வாழ்க்கையா இருக்கட்டும். ஒரு ஸ்டேடி சட்டை போல ஒரு தீர்மானத்தோடு வாழுங்கள். கர்த்தருக்காக, ஏழைகளுக்காக, தேவராட்சியத்திற்காக, ஊழியங்களுக்காக வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்மையும் கிருபையும் உங்களை தொடரட்டும். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, நல்ல ஒரு சாட்சி கேட்டோம் ஐயா. புத்தகத்தில் வாசித்திருக்கிறோம். ஸ்டேடி ஸ்டட் ஒரு தலை சிறந்த ஊழியர்.
ஆண்டவரை தியாகம் பண்ணி வாழ்ந்ததுனால கடைசி வரைக்கும் ஒரு வாழ்வு ஆசீர்வாதமாய் அமைந்ததே. அதுபோல வாழ்க்கை மாற்றி அமைக்க கிருபைதார். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்கிற அந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உயிரோடு இருக்கும் சகல நாளெல்லாம் ஒருவனோடு என்பதாய் எதிர்த்து நிற்பது இல்லை, நான் உன்னோடு இருப்பேன், மோசேயோடு இருந்தது போல இருப்பேன் என்று சொன்ன வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் கூட இருக்கிறீர் என்கிற நம்பிக்கை விசுவாசத்திற்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை தாங்கட்டும். God bless you. Have a nice day.